எக்ஸசிவ் ஃபுட் எடுக்கிறது, ஓவர் டைம் ஃபுட் எடுக்கிறது, அதாவது இம்பேலன்சிங்காக சாப்பிட்றது, செரிமானம் வந்து இன்அடிக்குவேட்டாக வந்து செரிமானம் ஆகாது. இதனால் என்ன ஆகுது? ஏற்கனவே அல்சர் அப்படின்னு ஒரு எண்டோஸ்கோபி போட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த ரணம் இருக்குது அப்படின்னா, அவங்கெல்லாம் வந்து ப்ரிக்கிங் பெயின், ஒரு சூளம் அப்படின்றது வந்து வச்சு குத்துறது. அப்போ அந்த குத்துறக்கூடிய தன்மை செரிமானம் இல்லை, உங்களுக்கு வந்து சோர் டேஸ்ட், ஒரு புளிப்பு தன்மையோடு உங்கள் வயிற்றுக்குள்ளே இருக்குது அப்படின்னு நீங்கள் உணர்றீங்க அப்படின்னா, உங்களுக்கு எக்ஸசிவான நீங்கள் வந்து சாப்பிட வேண்டிய டைமில் வந்து மற்ற வேலைகள் ஹோம் ஒர்க்கெல்லாம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இதை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஒரு டெய்லியுமே இதே பேட்டர்ன் நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப உங்களுக்கு இந்த தொந்தரவு வந்து நம்ம வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறப்போ, ரொம்ப சேடாக இருக்கப்போ பசியே இருக்காது. ரொம்ப ஒரி பண்ணுறப்ப பாடியோட ஹீட் வந்து அதிகமாகும். நம்ம வந்து அன்றைக்கி டைமில் தொட்டு பார்த்தோம்னா நமக்கு வந்து நம்மளே வந்து கோவமாக இருக்க மாதிரி தெரியும். அப்போது ஒவ்வொரு மனோ இன்வால்மெண்ட் ஆகுறப்ப நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் அதிகமாக இதாகும்.
Cosmo Health நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆரோக்கியம் குறித்த நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக அரும்பாக்கத்திலிருந்து டாக்டர் பரந்தாமன் அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. ஆயுர்வேத மருத்துவர். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம்.
சார்? இன்றைய நிகழ்ச்சியில வந்து அல்சர் பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். பொதுவாக அல்சருக்கான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது ஆயுர்வேதம் அதை எப்படி அணுகுது, இதற்கான நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது ஆயுர்வேதத்துல இருக்கா, அதை பத்தி ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
டெஃபினட்டாக மேடம். இன்றைக்கி வந்து அல்சர் வந்து குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே வந்து அதை உணர்றாங்க. வயசானவங்க வரைக்கும் வந்து இந்த தொந்தரவு காமன் ஆகிடுச்சு. ஏன் அப்படின்னா, இந்த அல்சர் வந்து உணவு சம்மந்தப்பட்டது. ஏன் மெயினாக பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம வந்து நம்ம புளிப்புத்தன்மையான உணவு சாப்பிட்றது, இந்த பேக்கரி ஐட்டம்ஸ் நிறையா சாப்பிட்றது, ஸோ நொறுங்கு தீனிகள் வந்து அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிறது, ஸோ இதெல்லாம் தான் மெயினான காரணம். நம்ம உணவு வந்து ஏற்கனவே நான் வந்து செரிமானம் நடக்கிறது உள்ளே இருக்கக்கூடிய பித்தம் அப்படின்றது. இந்த பித்தம் வந்து இந்த மாதிரி செடன்ட்ரியான food life style, excessive food consume பண்ணுறது, ரொம்ப ட்ரை பண்ண food items, oily food items, இந்த பேக்கரி ஐட்டம்ஸ் இதெல்லாம் எடுக்கிறப்ப என்ன ஆகுது, பித்தம் வந்து அமிலத்துவம் ஆகிடுது. அந்த ரொம்ப வந்து உங்களுக்கு வந்து புளிப்பு நொதிச்ச தன்மை ஆகிடுது. அப்போ அந்த செரிமானமே இல்லாமல் சூளம், அதாவது ஒரு ஊசி வச்சு குத்தனா, அதாவது திரிசூலம் சொல்லுவோம், அதாவது எங்கள் இதில் பரிணாம சூளம்னு சொல்லுவோம், அந்த அளவுக்கு அந்த பெயின் இருக்கும். ஸோ அப்போ வந்து இந்த டைஜஷன் ஜீரணம் வந்து இதாகிறது. எதனால் அப்படின்னு பார்க்குறப்ப, உங்களுக்கு வந்து இது வந்து மைண்டும் இது ஒரு ஒரு ஸ்பெசிஃபிக் இன்வால்வ்மென்ட் இருக்கு. அதாவது இன்னைக்கு வந்து ஸ்கூல் சில்ட்ரன்லேருந்து ஏன்னா காலையில டைம் ஆயிடுச்சு, அதனால சாப்பிட்றது கிடையாது. வயசானவங்க என்ன பண்ணாங்க, டீ, காஃபி நிறையா குடிச்சிட்டே இருக்கிறனால அவங்களுக்கு இந்த தொந்தரவு வருது. ஸோ இந்த மாதிரி வந்து ஃபுட்டை ஸ்கிப் பண்ணுறனாலையும், எக்ஸஸாக ஃபுட்டு எடுக்கிறனாலையும் இந்த ப்ராப்ளம் வந்து எல்லாருக்குமே இருக்குது அப்படின்றது சொல்கிறோம்.
பொதுவாக எனக்கே இருக்கிற சந்தேகம் என்ன அப்படின்னா, இப்போ ஃபுட்டை ஸ்கிப் பண்றதுனால அல்சர் வரும் அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வந்து சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு ஃபாஸ்டிங் மெத்தட்ஸ் எல்லாம் வந்து நிறைய வந்துருச்சு. இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் எல்லாம் வந்து அதோட விண்டோ டைம் அப்படின்னு பார்க்கும்போது 12 to 16 hours வந்து வச்சுக்கிறாங்க. ஸோ இதுலேயே ஒரு முரண்பாடு, நிறைய சந்தேகம் வந்து மக்களுக்கு இருக்கு. இப்போ ஃபுட்டை ஸ்கிப் பண்ணா அல்சர் வருமா வராதா சார்?
அதாவது ஃபுட்டை ஸ்கிப் பண்ணுறனால மட்டும் அல்சர் வராது. ஏன் அப்படின்னா, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த எக்ஸசிவ் ஃபுட் எடுக்கிறது, ஓவர் டைம் ஃபுட் எடுக்கிறது, அதாவது இம்பேலன்சிங்காக சாப்பிட்றது, செரிமானம் வந்து இன்அடிக்குவேட்டாக வந்து செரிமானம் ஆகாது. இதனால் என்ன ஆகுது, நம்ம உடம்புல வந்து பித்தம் இருக்க தான் செய்யும். அந்த பைல் ஜூஸ் தான் வந்து உணவை செரிமானம் பண்ணுது. அப்போ நீங்கள் வந்து டெய்லியுமே வந்து ஒரே வந்து டீ, காஃபி மட்டுமே எடுத்துகிட்டு இருக்கப்ப, இது வந்து ஃபாஸ்டிங் இது மாதிரி இருக்காங்க. இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், உணவு முறைகளில் வந்து நமக்கு வந்து நம்மளுடைய வழிபாடுகள்லேயே வந்து ஃபாஸ்டிங் அப்படின்றது இருக்குது. ஃபாஸ்டிங் இருந்தால் உடனே வந்து அல்சர் எல்லாருக்குமே வந்ததில்லை. ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸ் எல்லாருமே வந்து ஃபாஸ்டிங் இருக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து காலையில் உணவு சாப்பிட்றதே கிடையாது. எல்லாரையுமே வேலைக்கெல்லாம் அனுப்பிச்சிட்டு அவங்க வந்து 12, 1 மணிக்கு வந்து சாப்பிடுவாங்க. அது என்ன சாப்பிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டீ சாப்பிடுவாங்க. அப்போது உங்கள் பாடியில் அப்போ ஏற்கனவே வந்து அந்த டைமுக்கு அந்த நொதி, அந்த பித்த நொதிகள் செக்ரேஷன் ஆயிருக்கு. அந்த டைமில் நீங்கள் வந்து ஒரு ஆகாரம் சாப்பிட்ருக்கணும். அப்போது அந்த ஸ்மூத் மசில் உள்ளுக்குள்ளே இருக்க ஸ்டொமக் வந்து அந்த பிஹெச் வந்து உள்ளே இருக்க ஆசிட் வந்து எரோட் ஆகும். நீங்கள் இதை வந்து டெய்லியும் பண்ணுறனால தான் இந்த ப்ராப்ளம் வருது. நீங்கள் இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் அப்படின்னு இருக்கிறப்ப அந்த 12 ஹவர்ஸில் வந்து உங்களுக்கு தேவையான வந்து ப்ராப்பர் டியூரேஷனை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப உங்களுடைய பைலுடைய இது வந்து ப்ராப்பராக மெயின்டைன் ஆகும். நீங்கள் வந்து ஒரே டைமில் அதுக்காக வந்து ஹெவியாக சாப்பிட்டுட்டு over eating, over oily food எடுக்கிறப்ப தான் இந்த ப்ராப்ளம் வருது அப்படின்றத சொல்கிறோம்.
ஓகே. ஸோ நம்ம அல்சர் பத்தி நம்ம பேசும்போது ரொம்ப காமனா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னா, அல்சர் இருக்கிறவங்க தவிர்க்க வேண்டிய உணவு அப்படிங்கிறது தான். இதுல வந்து நம்ம lemon tea, ginger tea, juices பத்தி எல்லாம் சொல்லும்போது, இப்போ மார்னிங் அதை குடிக்கும்போது நிறைய பேர் சொல்றாங்க அல்சர் ஃபார்ம் ஆக சான்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ நிஜமாவே இந்த சிட்ரிக் அது மட்டும் இல்லாம இந்த ஜிஞ்சர் மாதிரியான விஷயங்கள் அல்சரை காஸ் பண்ணுமா சார்?
ஏற்கனவே அல்சர் அப்படின்னு ஒரு எண்டோஸ்கோபி போட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த ரணம் இருக்குது அப்படின்னா, அவங்கெல்லாம் வந்து இந்த சிட்ரிக் வெரைட்டிஸ் வந்து அவாய்ட் பண்ண சொல்லுவோம். நார்மலாக வந்து சிட்ரிக் நல்லது, ஏன்னா அது ஹீலிங் ப்ராப்பர்ட்டி உள்ளது. ஆனால் உங்களுக்கு ஏற்கனவே எரோட் ஆகி உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஓப்பன் ஊண்டு மாதிரி இருக்கும். அதை வந்து கேஸ்ட்ரிக் அல்சர், peptic ulcer அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து எண்டோஸ்கோப்பியில் பார்த்து நிறையா இன்றைக்கி உள்ள கேஸ்ட்ரோ சர்ஜன் மாடர்னைஸ்டாக எல்லாமே சொல்லியிருக்காங்க. எங்களோட இதில் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பரிணாம சூலம்னு சொல்லுவோம். ஒரு இடத்துல வந்து ப்ரிக்கிங் பெயின், ஒரு சூளம் அப்படின்றது வந்து வச்சு குத்துறது.
அப்போ அந்த குத்தக்கூடிய தன்மை, செரிமானம் இல்ல, உங்களுக்கு வந்து சோர் டேஸ்ட், ஒரு புளிப்பு தன்மையோட உங்க வயித்துக்குள்ள இருக்கு அப்படின்னு நீங்க உணர்றீங்க அப்படின்னா, உங்களுக்கு எக்ஸசிவான ஆசிட் செக்ரேஷன் இருக்குன்னு அர்த்தம். அப்ப அத நியூட்ரலைஸ் பண்ற மாரி தான் நீங்க வந்து ஃபுட் எடுக்கணுமே தவிர்த்து, மறுபடியும் அதுக்கு மேல நீங்க போயிட்டு நீங்க வந்து புளிப்பு தன்மைய வந்து அதிகமா கூட்டக்கூடாது. ஏன்னா புளிப்பு தன்மையும், ரொம்ப ஃப்ரைட் ஐட்டம்ஸும், இந்த நொதிச்ச இந்த ஒரு இந்த பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் தான் உங்களுக்கு இந்த ப்ராப்ளத்த உருவாக்குது. இப்போ அது மேல நீங்க வந்து நீங்க ஹெர்பல் டீ குடிக்கலாம். நீங்க அது போய் ஜிஞ்சர் டீ குடிக்கிறப்ப என்ன ஆகும்? இரிட்டேஷன்ஸ உருவாக்கும். ஏன்னா இஞ்சியோட இது வந்து ரொம்ப வந்து கார்ப்புத்தன்மை உள்ளது. அப்போ அது வந்து உள்ளுக்குள்ள போய் அந்த புண்ண வந்து அதிகப்படுத்தி விடும்.
ஓகே, அப்படி பார்க்கணும்னா இப்போ ஆல்ரெடி அல்சர் இருக்கிறவங்க இதை தவிர்க்கலாம். இது குடிக்கிறனால அல்சர் வராது அப்படி சொல்லலாம்.
வராது. அப்படிதான் எடுத்துக்கணும்.
ஓகே. ஸோ பொதுவாக அல்சர் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே சொல்றது என்னன்னா, ரொம்ப மைல்டான ஃபுட் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான். லைக் தயிர் சாதம் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஆனா இப்ப நீங்க சொல்லும்போது இந்த புளிப்பு சார்ந்த உணவுகளை தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நாம பண்ற தப்பு திரும்பவும் அதுதான். புளிச்ச இட்லி, மாவுல தோசை, இட்லி, அப்புறம் தயிர் சாதம் மாதிரியான விஷயங்கள் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அப்ப அல்சருக்கு தயிர் சாதம் அப்படிங்கிறது கரெக்டான ஒரு விஷயம் தானே?
அதாவது தயிர வந்து நீங்க மோரா எடுத்து சாப்பிடுறது தான் நமக்கு வந்து இதாகும். ஏன்னா தயிர் வந்து ஹெவி டூ டைஜஸ்ட். ஓகே. அதவே டைலூட் பண்ணி நீங்க தாளிச்சிட்டீங்க அப்படின்னா, அதில இருக்கக்கூடிய லாக்டோபேசிலஸ்லாம் வந்து நியூட்ரலைஸ் பண்ணப்படுது. அப்ப நம்ம உடம்புக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய பித்த நீர்கள் அதிகமாகி தான் உங்களுக்கு வந்து அம்ல பித்தம் அப்படின்ற ஒரு சென்சேஷன் வந்து அல்சரேஷன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ அதுக்கு மேல நீங்க வந்து தயிர் சாப்பிட்றத விட மோர் சாப்பிட்டா அதோட ஹீலிங் வந்து நல்லாயிருக்கும். செரிமானம் நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு நீங்க ஏற்கனவே வந்து இத வந்து இன்டைஜஷன் ஃபார்ம் ஆயிருக்குது. அதனால தான் உங்களுக்கு வந்து அல்சரேஷன் வந்து உங்களுக்கு நீங்க ஃபீல் பண்றீங்க. ஸோ அந்த குத்துற தன்மை வந்து உங்களுக்கு இருக்கு. அப்போ நீங்க அத பேசிஃபை பண்ணணும் அப்படின்னா, கஞ்சி மாரி உள்ள ஆகாரங்கள், அதுலயும் வந்து உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா நாங்க ஆயுர்வேதத்தில வந்து கஞ்சிகள் அப்படின்னு சொல்றப்ப, இதுக்குன்னு இருக்கக்கூடிய வெரைட்டி ஆஃப் அரிசி, நவர அரிசி, உள்ள இருக்கக்கூடிய இந்த சாமை, வரகு, திணை அரிசிகள், இந்த அரிசிகள்லாம் வந்து டைலூட் ஃபார்ம்ல நம்ம எடுக்கிறப்ப, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய செரிமானத்த வந்து கொஞ்சம் கொஞ்சமா கூட்டி, அத வந்து நல்ல ஈஸி டைஜஷனுக்கா கொண்டு வந்துரும். அப்போ உடம்புல இருக்கக்கூடிய பித்தம் நியூட்ரலைஸ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய உணவுல வந்து over eating, excess eating, untimely food எடுக்கிறது, இதெல்லாம் அவங்க ஸ்கிப் பண்ணாங்கனாவே, கூடுமான வரைக்கும் அடுத்த லெவல் வந்து மெடிசின்ஸ் போகாம, உணவுலயே வந்து அவங்க குணப்படுத்திக்கலாம். ஸோ சே ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்க ப்ராப்பரா வந்து உங்களுக்கு வந்து ஒரு உணவ வந்து டைமிங்க்கு ஒரு பேட்டர்னா வந்து ஃபாலோ பண்ணணும். அதாவது பசிச்ச பிறகு சாப்பிடணும், அளவா சாப்பிடணும், சாப்பிட்ட உடனே தூங்கக்கூடாது. இந்த மாரி பழக்கங்கள்லாம் இருக்கிறப்ப, உங்களுக்கு வந்து செரிமானம் நல்லாருக்கும்.
ஓகே. இப்போ எங்களுக்கு வந்து நாங்க லைஃப் ஸ்டைல் வந்து கரெக்டா வச்சுக்கல, சரியா சாப்பிடல, இல்ல வந்து நிறைய தவறுகள் அதுல நாங்க பண்றோம் அப்படிங்கும்போது, இப்போ அல்சர் இருக்கிறதுக்கான சிம்டம்ஸா நம்ம எதெல்லாம் பார்க்கலாம் சார்?
சரி, நீங்க சாப்பிட்ட உடனே உங்களுக்கு வலி இருக்கு. சில பேருக்கு சாப்பிட்டு முடிச்ச உடனே வலி இருக்கு.
வயிறு வலி.
ஆமா.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி வலி இருக்கும். அந்த சாப்பிட்ட உடனே அது குறையும். இன்னொருத்தங்களுக்கு சாப்பிட்ட பிறகு அதிகமாகும். ஸோ இது 2 சிம்டம்ஸும் இருக்கிறப்ப நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு வந்து அல்சர் இருக்குது. ஸோ எதனால் இன்றைக்கி நேற்று வந்தது கிடையாது. ஒரு 2 வருஷம் இதே லைஃப் ஸ்டைலில் நீங்கள் வந்து இருக்கிறது. நீங்கள் வந்து சாப்பிட வேண்டிய டைமில் வந்து மற்ற வேலைகள் ஹோம் ஒர்க்கெல்லாம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இதை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஒரு டெய்லியுமே இதே பேட்டர்ன் நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப உங்களுக்கு இந்த தொந்தரவு வந்து க்ரானிக் ஆகிடுது. அப்போ அக்யூட்டாக இருக்கிறப்ப நான் சொன்ன மாதிரி நல்லா வந்து உங்களுக்கு கஞ்சி ஆகாரங்களும் நல்லா மோர் குடிக்கிறப்பையோ, அதே போல் வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து அலியோவேரா ஜெல்ஸ் இதெல்லாம் வந்து அது நெல்லிக்காய் ஜூஸு, தேங்காய் பால் இதெல்லாம் நீங்கள் எடுக்கிறப்ப உள்ளுக்குள்ளே இருக்க நெய் இதெல்லாம் எடுக்கிறப்ப உள்ளுக்குள்ளே இருக்க சின்ன ரணங்களை ஆத்திரும். இப்போ நம்ம வந்து பட்டர் இதெல்லாம் நம்ம சாப்பிட்றப்ப நீங்கள் காஃபி டீலாம் குடிக்கலாமான்னு கேட்டிங்க. அது ஹெர்பல் டீயில் வந்து கொஞ்சமாக பட்டர் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குடிக்கிறப்ப உள்ளே இருக்க அந்த அல்சர்லாம் ஹீல் பண்ணும். அதே நீங்கள் வந்து வெறும் அந்த மில்க் இருக்கக்கூடிய காஃபியை முட்டை சாப்பிட்டுட்டு சில பேர் இருக்காங்க. ஸோ ஏன்னா எனக்கு வேலை இருக்குது, அதனால் நான் வந்து டீ முட்டை குடிச்சிட்டு போகிறேன் அப்படின்றப்ப தான் இந்த தொந்தரவு அதிகமாக தான் நான் பார்க்குறேன்.
ஓகே. ஸோ ஆயுர்வேதத்தை பொறுத்த வரைக்கும் இதற்கான மருத்துவ முறைகள் என்னெல்லாம் இருக்கு? இந்த ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ்க்கு எவ்வளோ டைம் எடுக்கும் சார் கியூர் பண்றதுக்கு?
ஸோ இது வந்து நான் இந்த க்யூர் அப்படின்றது அவங்களுடைய டிசிப்ளின் தான். உணவை வந்து எப்படி எடுக்க போகிறாங்க, நாங்கள் சொல்லக்கூடிய மெத்தடில் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து மினிமமாக வந்து 48 டேஸில் வந்து குணமாகும். நம்ம ஒரு ஒவ்வொரு மருந்தை கூட ஒரு மண்டலம் சாப்பிட்ணுன்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த ஹீலிங் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த டூரேஷன் ஆஃப் அவங்களுடைய சிவியாரிட்டி, அந்த டூரேஷன் இதெல்லாமே நமக்கு வந்து இதில் இன்வால்வ் ஆகுது. இப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த அக்யூட் சிம்டம்ஸ்லாம் நீங்கள் வந்து ஆயுர்வேதத்தில் உடனே வர மாட்டீங்க. ஒரு 5 வருஷம் எங்கேயெல்லாம் ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு கடைசியாக தான் ஆயுர்வேதத்துக்கு வருவீங்க. அப்போ வந்து உங்களுக்கு அந்த உணவு அந்த ஹேபிட் நம்ம எல்லாமே சொல்லிக் கொடுப்போம். அப்போ உங்களோட பாடி உங்களுக்கு சொல்லும் அது ஹீலிங் ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு. ஒவ்வொருத்தருடைய இம்யூனிட்டி வந்து டிஃபர் ஆகும், அது மாதிரி ஹீலிங்கும் டிஃபர் ஆகும். அப்போது ஒரு சாதாரண மனிதர்கள் வராங்க, அப்போ தான் வந்து ஒரு தொந்தரவு இருக்குன்னா அவங்களுக்கு ஒரு 30 நாளுக்குள்ளே அவங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும். ஸோ சில பேருக்கு வந்து 6 மாதம் கூட அவங்களுக்கு டைம் தேவைப்படும். ஏன்னா அவங்களுக்கு வந்து இதே ஹேபிச்சுவலாக இருப்பாங்க. நைட்டில் முழிச்சிட்டு டீ குடிக்கிறது, நைட் தான் ரைடு போகிறது, நைட்டில் போய் ஃபாஸ்ட் ஃபுட் பிரியாணி சாப்பிட்றது, இந்த மாதிரி இருக்கிறப்ப அவங்களுக்கு சிஸ்டமே மாறி இருக்கும். ஸோ they take ரொம்ப டைம்ஸ் வந்து நிறைய அந்த it's required to heal. அப்போ வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு இண்டிவிஜுவலை பொறுத்த வரைக்கும் அது மாறுபடும் ஹீலிங்கோட ப்ராசஸ்.
ஓகே. இப்போ அல்சர் அப்படின்னு சொன்னாலே பொதுவா நம்ம பாக்குறது என்னன்னா வயிறெல்லாம் எரியும் அப்படின்னு சொல்றதுதான். ஸோ இந்த புண்கள் ஆறுறதுக்கு ஹோம் ரெமடியா, வீட்டு வைத்தியமா ஏதாவது பண்ணலாமா சார்?
வந்து தேங்காய் நமக்கு எல்லாருக்குமே கிடைக்கும் வீட்டில். அதை வந்து நல்லா துருவிட்டு பனம் வெல்லம் அது வந்து ரொம்ப நல்லது. ஸோ தேங்காய் பால் வந்து தாய்ப்பாலுக்கு ஈக்குவலாக ஒரு ஹீலிங் ப்ராப்பர்ட்டி உள்ளது. ஒரு குழந்தைக்கு எப்படி அந்த ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டாமினா கொடுக்குமோ அதே மாதிரி இரைப்பையில் இருக்கக்கூடிய புண்ணுக்கு வந்து தேங்காய் பாலில் பனங்கற்கண்டு மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்றப்ப உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய எரோடை வந்து ஃபுல்லாக ஹீல் பண்ணும். ஒரு கோட்டட் ஆகி, ஏன்னா நம்ம தேங்காய் எண்ணெயோடைய ஃபீச்சர் நம்ம பார்த்துருக்கோம். அப்போது அந்த தேங்காயோட ஆக்டிவ் பிரின்சிபல் உள்ளுக்குள்ளே அப்சர்வ் ஆகி அந்த அசிடிக் நேச்சரை வந்து ஹீல் பண்ணும். அப்போ இந்த பித்தத்தை வந்து பனங்கற்கண்டு, பனவெல்லம், அதனால தான் சம்மரில் வந்து நுங்கு அது இதெல்லாம் சாப்பிட்றாங்க. அப்போ அதோடைய ஆக்டிவ் பிரின்சிபல் அந்த பனை வெல்லத்தில் இருக்கும். அந்த பால்ல இருந்து வரக்கூடிய இதை வந்து தேங்காய் பாலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றப்ப நல்லா ஹீல் கிடைக்கும். அதே போல் வந்து நெய் நல்லா வந்து வெந்நீரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்டோம்னா அந்த ஹீலிங் நல்லா கொடுக்கும். அதே போல் சோற்றுக்கற்றாழை இன்றைக்கி எல்லாருக்குமே கிடைக்கும். எல்லாருமே வந்து பார்க் எல்லா இடத்துலையுமே சாப்பிட்றாங்க. அது தப்பான நான் உண்மையிலே நல்லது. அந்த ஆலியோவேரா ஜெல் வந்து நல்லா சோக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய அந்த பல்ப்பை நல்லா கழுவிட்டு அது கூட பனங்கற்கண்டு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே சாப்பிட்றப்ப நல்லா ஹீல் இருக்கும். அதே போல் நெல்லிக்காய் நல்லா க்ரஷ் பண்ணி ஜூஸ் எடுத்துகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து கொஞ்சமாக தேனோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றப்ப இந்த ஸ்டொமக் அல்சர் வந்து நம்ம சொல்லக்கூடிய தொந்தரவு அவங்களுக்கு வந்து குறையிறத பார்க்கலாம். அதே போல் கொத்தமல்லி சீடு இருக்கும். அந்த சீடு வந்து நைட்டில் சோக் பண்ணிவிட்டு அதோடைய ஆக்டிவ் பிரின்சிபல் இறங்கிடும். அதை மைல்டாக பாயில் பண்ணிவிட்டு அதை டெய்லி காலையில் காலையில் குடிச்சிட்டு வந்தாங்கனாவே பாடியோடைய அந்த அல்சர் தொந்தரவெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அவங்க கடைப்பிடிச்சி உணவில் ஒரு டிசிப்ளின் எடுத்து சின்ன சின்ன உடற்பயிற்சி பண்ணாங்கனாவே அவங்களுக்கு வந்து இந்த பித்தம், இந்த உஷ்ணம் இது எல்லாமே கம்மியாகிறப்ப அதனால் வரக்கூடிய பக்க விளைவு தான் இந்த அல்சர்னு சொல்லுவோம். அது கம்மியாகிறது வந்து அவங்க வந்து ஒவ்வொரு நாளில் அவங்க முன்னேற்றத்தை தெரிஞ்சுக்கலாம் அவங்க.
சார், பொதுவா வந்து அல்சர் வர்றதுக்கு நம்ம மனம் சார்ந்த பிரச்சனையும் ஒரு காரணம் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இது எப்படி சார் தொடர்பு படுத்துறது?
டெஃபினட்டாக அது உண்மையான விஷயம். இன்றைக்கி வந்து மனசு வந்து எல்லா வியாதிகள்லேயும் வந்து இன்வால்வ் ஆகுது. ஏன்னா மனசு இன்டர்லிங்க் வித்து கட், ஓகேவா? அப்போது நம்ம வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறப்போ, ரொம்ப சேடாக இருக்கப்போ பசியே இருக்காது. ரொம்ப ஒரி பண்ணுறப்ப பாடியோட ஹீட் வந்து அதிகமாகும். நம்ம வந்து அன்றைக்கி டைமில் தொட்டு பார்த்தோம்னா நமக்கு வந்து நம்மளே வந்து கோபமாக இருக்க மாதிரி தெரியும். அப்போது ஒவ்வொரு மனோ இன்வால்மெண்ட் ஆகுறப்ப நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் அதிகமாக இதாகும். அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் இன்டியூஸ் பண்ணுறப்ப உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பைலும் அது வந்து இன்டைரக்டாக வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுது. ஸோ அப்போது நீங்கள் பசியில் நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த பிஹெச் வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கப்ப அது வந்து அதை விட அதிகமாக இருக்கும். ஸோ அப்போது வந்து உங்களுக்கு வந்து மனோ அழுத்தத்தினால இந்த உள்ளுக்குள்ளே வந்து அல்சரேஷன் ஃபார்ம் ஆகும். அப்போது நம்ம வந்து அந்த மன அழுத்தத்தை சமன்பாடாக வச்சுக்கிறதுக்கு நல்ல உடற்பயிற்சி, நல்ல ஆரோக்கியமான உணவுகள், காலையில் வந்து ப்ராப்பரான வாக்கிங், நல்லா வந்து உங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, இந்த மாதிரி மெத்தட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறப்ப அவங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய மன அழுத்தம் வெளியே போகும். நிறைய பேர் வந்து வீட்டில் பேசுகிறதே கிடையாது. அதுவே மன அழுத்தத்துக்கான மெயின் காரணம். எல்லாமே உட்காந்து நம்ம குழந்தைங்களோட, பெரியவங்களோடையும் பக்கத்தில் இருக்கவங்களோட பேசி பழகினாவே பாதி ஸ்ட்ரெஸ் குறையும்.
வீட்ல வந்து கார்டனிங் மாரி சின்ன சின்ன வேலை, பேசுறதுக்கே ஆள் இல்லாத அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கவங்கலாம் வந்து அவங்கவுங்க ஒரு யூனிக் க்யூப்ஸில் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பிளான்டிங் பண்ணுறது, டிராயிங் பண்ணுறது, இந்த மாதிரி அவங்களுக்கு என்ன பிடிச்ச சாண்டிங் பண்ணுறது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறப்ப ப்ராப்பரான தூக்கம் இருக்கும். ப்ராப்பரான தூக்கம் இருந்தாவே டோப்பமைன் நல்லா செக்ரெட் ஆகிறப்ப மன அழுத்தம் இல்லாமல் இருக்கும். அப்போது அந்த அல்சர் அப்படின்றது வந்து மன அழுத்தத்தினால வரக்கூடிய அல்சரை வந்து இதில் குறைக்கலாம்.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில வந்து அல்சர் அப்படிங்கிறதுக்கு ஒரு ரொம்ப தெளிவான புரிதல், குறிப்பா ஆயுர்வேதத்துல இதை எப்படி அணுகணும், என்ன மாதிரியான வீட்டு வைத்தியங்கள் இதற்கு பண்ணலாம், குறிப்பா வந்து மைண்டுக்கும் நம்முடைய கட்டுக்கும் எவ்வளவு லிங்க் இருக்கு அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி சார்.
நன்றி மேடம்.